ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். இடி கொடு மழை கொடு இடிந்திடாமல் துணை கொடு படி கொடு பாதை கொடு படியாத மனதுக்கு விடிவு கொடு அருள் கொடு அன்பு கொடு மருள் இல்லா மனதை கொடு ஒரு நாளும் மறவா வரம் கொடு கருணை கொடு கதி கொடு காருண்யா நற்சிந்தை கொடு அன்பே சிவமென அறியலானேன் புண்ணியனே தன்யனானேன். மாலை எழுந்த மதியே போற்றி மன்னியென் சிந்தை இருந்தாய் போற்றி மேலை வினைகள் அறுப்பாய் போற்றி மேலாடு திங்கள் முடியாய் போற்றி ஆலை கரும்பின் தெளிவே போற்றி அடியார்கட்காரமுதமானாய் போற்றி காலை முளைத்த கதிரே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. தாங்கி என்னை பெற்ற தாயாகும் பாதம் தந்தையும் ஆகி தயவு செய் பாதம் ஓங்கி என் உள்ளே உறைகின்ற பாதம் உண்மை விளங்க உரைத்த பொற்பாதம் தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம் தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம் வாரா வரவாகி வந்த பொற்பாதம் வஞ்ச மனத்தில் வசியாத பாதம் நச்சை மிடற்றணிந்த நாயகனே ஓர் பாகம் பச்சை நிறங்கொண்ட பவளத் தனிமலையே மிச்சை தவிர்க்கும் ஒற்றி வித்தகனே நின் அருட்கே இச்சை கொண்டு வாழுமிந்த ஏழை முகம் பாராயோ. விட்டுவிடப் போகுது உயிர் விட்ட உடனே உடலை சுட்டுவிடப் போகின்றார் சுற்றத்தார். பட்டது பட்டு எந்நேரமும் சிவனை ஏத்துங்கள் போற்றுங்கள் சொன்னேன் அதுவே சுகம். தோடுடையார் புலி தோலுடையார் கடல் தூங்கும் ஒரு மாடுடையார் மழுமானுடையார் பிரமன் தலையாம் ஓடுடையார் ஒற்றியூருடையார் புகழ் ஓங்கிய வெண் காடுடையார் நெற்றிக் கண் உடையார் எம் கடவுளரே. உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணமருமே. குற்றம் எத்தனை அத்தனையெல்லாம் குணம் எனக் கொளும் குணக்கடல் என்றே மற்றும் நான் நம்பி ஈங்கு வந்தேற்றால் வாய் திறந்தொரு வார்த்தையும் சொல்லீர் கற்ற நற்றவர்க்கே அருள்வீரே. கடையனேன் எந்தை கடைத்தலை செல்கேன் உற்ற நற்றுணை ஊமையன்றி அறியேன் ஓங்கு சீர் ஒற்றியூர் உடையீரே.
தந்தை தாயும் நீ என்னுயிர்த் துணையும் நீ சஞ்சல மது தீர்க்க வந்த தேசிக வடிவும் நீ உனையல்லால் மற்றொரு துணை காணேன் அந்தம் ஆதியும் ஆலப்பருஞ் ஜோதியே ஆதியே அடியார்தம் சிந்தை மேவிய தாயும் ஆனவன் எனும் சிரகிரிப் பெருமானே. எல்லாம் உனது பதம் எல்லாம் உனது செயல் எல்லாம் உனதருளே என்றிருந்தால் பொல்லாத மாதுயரம் நீங்கும் மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா. உள்வினை நீக்கி என் உள்ளமர்ந்தோனே உலகுடையானே என் உற்ற துணையே வெல்விடை மேல்வரும் வீருடையானே வெந்துயர் நீங்க நலம் தந்தருள்வாயே. மனையும் மக்களும் மற்றும் பிற மனங்கொள் மயக்கம் அத்தனையும் மறந்தும் உன்றனை மறவாத மனமும் வேண்டும் மகிழ்ந்தருளே. தருவார் தருவார் செல்வ முதல் தருவார் ஒற்றித் தலமமர்வார் மருவார் தமது மனமருவார் மருவார் கொன்றை மலர் புனைவார் திருவார் புயனும் மலரோனும் தேடும் தியாகப் பெருமானார் வருவார் வருவார் என நின்று வழிபார்த் திருந்தேன் வந்திலரே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறி விச்சையும் நமச்சிவாயவே நானவின் றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. அயனாய்ப் படைப்பான் அரியாகிக் காப்பான் அரணாய் அழிப்பதும் அவனே ஓம் நமசிவாய. திருந்து சீறடித் தாமரைக்கு அன்பு செய்யப் பொருந்தும் நாளெல்லாம் புண்ணியம் செய்யும் நாளே. கண்ணிலே எனது கருத்திலே கலந்த கருத்தனே நின்றனை அல்லால் நண்ணிலேன் வேறொன்று எண்ணிலேன் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. நிறையவன் புனலொடு மதியும் வைத்த பொறையவன் புகழவன் புகலின்ற மறையவன் மறிகடல் நஞ்சை உண்ட இறையவன் வளநகர் இடைமருதே. வெறுக்க மாட்டேன் நின்றனையே விரும்பிப் பிடித்தேன் துயர் சிறிதும் பொறுக்க மாட்டேன் உலகவர்போல் பொய்யிற் கிடந்து புரண்டினிநான் சிறுக்க மாட்டேன். அரசே நின் திருத்தாள் ஆணை நின் ஆணை மறுக்க மாட்டேன் வழங்குவன எல்லாம் வழங்கி வாழியவே. தாயுமானவர். தண்டாத சஞ்சலம் கொண்டேன் நிலையையித் தாரணியில் கண்டார் இரங்குவர் கேட்டார் உருகுவர் கங்கைத் திங்கள் துண்டார் மலர்ச்சடை எந்தாய் இரங்கிலை தூய்மையிலா அண்டார் பிழையும் பொறுப்போய் இதுநின் அருட்கழகே.
வானாகி மண்ணாகி வளியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனத் தென்றவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. மாணிக்கவாசகர். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கால் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே. ஓம் நம சிவாய. சிவவாக்கிய சித்தர். இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூலம் ஆண்மழு, எடுத்த பாத நீன்முடி என் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே.